வணக்கம் மக்களே. இந்த உலகத்தில் மிகவும் நுட்பமான உறவு எது என்று தெரியுமா உங்களுக்கு? ஆம், இந்த உலகத்தில் மிகவும் நுட்பமான உறவு கணவன் மனைவி உறவுதான். அதே நேரத்தில் மிகவும் எளிதில் உடையும் உறவும் இதுவே. ஒருவரை ஒருவர் அதிகமாக நேசித்தே திருமணம் செய்கிறார்கள். ஆனால் சில வருடங்களில் அதே வீட்டில் மௌனம், கோபம், மனவருத்தம், புரிதல் இல்லாமை இவையெல்லாம் எப்படி வந்தது? ஒருமுறை ஒரு இளம் தம்பதியினர் கௌதம புத்தர் அவர்களை அணுகினார்கள். அவர்களின் கண்களில் அன்பு இருந்தது, ஆனால் அதைவிட அதிகமாக வலி இருந்தது. நண்பர்களே, இன்று உங்களது வாழ்க்கையிலும் கணவன் மனைவி உறவுக்கு இடையான அதிக பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இந்த கதை உங்களுக்கு ஒரு நல்ல மன ஆறுதலையும், எப்படி அந்த கணவன் மனைவி உறவை வலுப்படுத்துவது என்பதையும் பற்றி தெளிவாக விளக்கும் ஒரு கதைதான் இது. இந்த கதைக்குள்ளாக செல்வதற்கு முன்பாக புத்தரை உங்களுக்கு பிடிக்கும் என்றால் இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல ஹார்ட் சிம்பிள் போடுங்க. இன்னும் அதிகமானோர் புத்தரின் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி இருந்தா உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பந்தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே வரும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். எனவே இந்த கதையை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பந்தான் புத்தர் உங்களுக்கு கூறும் அறிவுரை உங்களுக்கு கிளியரா புரியும். வாங்க கதைக்குள்ளாக போலாம். பிரச்சனைகள் எங்கிருந்து தொடங்குகிறது? அந்த புத்தரை நோக்கி வந்த அந்த இளம் தம்பதியினர் புத்தரிடம் மெதுவாக தங்கள் குறைகளை கூறத் தொடங்கினார். முதலில் கணவன், பகவானே, நான் நாள் முழுவதும் குடும்பத்திற்காக உழைக்கிறேன், ஓடிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் வீட்டுக்கு வந்தால் எனக்கு மதிப்பு இல்லை. உடனே மனைவி சொன்னாள், அவர் வீட்டில் இருந்தாலும் அவரது மனம் எங்கேயோ அலைப்பாய்ந்து கொண்டேதான் இருக்கிறது. நான் பேசினால் அதை அவர் காது கொடுத்து கூட கேட்பதில்லை என்று கணவன் மனைவி இருவரும் மாறி மாறி தங்களை பற்றி புகார்களை புத்தரிடம் அடுக்கி வைத்தனர்.
புத்தர் அமைதியாக அனைத்தையும் கேட்டார். பின்பு புத்தர் அவர்களிடம் கேட்டார், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் கேட்கிறீர்களா, இல்லை பதில் சொல்ல காத்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அவர்கள் இருவரும் அமைதியாக மௌனமானார்கள். புத்தர் சொன்னார், உறவின் முதல் விரிசல் சண்டையால் ஏற்படுவதில்லை, கவனிக்காததால் தான் என்று கூறினார். சிறிய கோபம் எப்படி சண்டையாகிறது என்று நம்மில் யாராவது யோசித்திருக்கிறீர்களா? இல்லை. புத்தர் மீண்டும் தொடர்ந்தார். அவர் ஒரு கல்லை எடுத்து ஒரு குளத்திற்குள் வீசி எறிந்தார். பின்பு அந்த தம்பதிகளை நோக்கி, இப்பொழுது அந்த குளத்தில் என்ன நடந்தது என்று கேட்டார். அந்த தம்பதிகள் இருவரும் சொன்னார்கள், அலைகள் உருவாகின என்று கூறினார்கள். புத்தர் கூற ஆரம்பித்தார், அதே போல ஒரு சிறிய கோப வார்த்தை பெரிய மன அலைகளை உருவாக்கும். நீ எப்போதும் இப்படித்தான், உனக்கு எதுவும் புரியாது. இந்த வார்த்தைகள் உண்மை அல்ல, ஆனால் காயம் உண்மை. புத்தர் கூறினார், சண்டையில் ஜெயிப்பவன் உறவில் தோல்வியடைவான். எதிர்பார்ப்பு தெரியாத விஷயம். மனைவி மனதில் நினைப்பாள், நான் சொல்லாமலே அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று. கணவன் நினைப்பான், நான் எவ்வளவு சிரமப்படுகிறேன் என்று அவளுக்கு புரிய வேண்டாமா? புத்தர் மெதுவாக சொன்னார், சொல்லாத வார்த்தைக்கு விளக்கம் எதிர்பார்ப்பது இருளில் பாதையை தேடுவது போல. எதிர்பார்ப்பு சொல்லப்படாத கோரிக்கை, நிறைவேறாத கோபம். புத்தரின் அறிவுரை: எதிர்பார்ப்பை முதலில் குறைத்தால் உறவு இலகுவாகும். அப்போது மாற்றம் யாரிடமிருந்து வர வேண்டும்? புத்தர் ஒரு கண்ணாடியை காட்டினார். இந்த கண்ணாடி தூசியாக இருந்தால் முகத்தை சுத்தம் செய்வீர்களா அல்லது கண்ணாடியை சுத்தம் செய்வீர்களா என்று அந்த தம்பதியர்களிடம் புத்தர் கேட்டார். தம்பதியர்கள் இருவரும் ஒரு சேர பதிலை கூறினார்கள். கண்ணாடியை தான் சுத்தம் செய்வோம் பகவானே என்று கூறினார்கள். புத்தர் உடனே சொன்னார், உறவும் அதே மாதிரிதான். அவன் மாற வேண்டும் அல்லது அவள் மாற வேண்டும், இது அல்ல தீர்வு. புத்தர் சொன்னார், மாற்றம் நீ தொடங்கினால் உறவு தானாக மாறும்.
மனைவி கேட்டாள், அப்பொழுது உண்மையான அன்பு என்றால் என்ன பகவானே என்று. புத்தர் கூறினார், அன்பு என்றால் கட்டுப்படுத்துவதல்ல. அன்பு என்றால் புரிந்து கொள்வது. அன்பு என்றால் குறை காண்பது அல்ல, ஏற்றுக்கொள்வது. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். அந்த பார்வையில் சண்டை இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை, புரிதல் மட்டுமே இருந்தது. புத்தர் மெதுவாக சொன்னார், ஒரு இல்லத்தில் அமைதி வேண்டும் என்றால் முதலில் அகந்தை வெளியேற வேண்டும். நீ சரி என்பதற்காக உறவை இழக்காதே. தினமும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய மூன்று விஷயங்களை உனக்கு கூறுகிறேன், கேளு. பேசுவதற்கு முன் கேளுங்கள். கோபத்தில் முடிவு எடுக்காதீர்கள். மாற்றத்தை உங்களிடமிருந்து தொடங்குங்கள். அப்போது கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் சுமையல்ல, ஆறுதலாக மாறுவார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த கதையில் நீங்கள் பார்த்தது ஒரு கணவன் மனைவி வாழ்க்கை மட்டுமல்ல. உங்கள் வீட்டில், உங்கள் உறவில், உங்கள் மனதில் நடந்து கொண்டிருக்கும் உண்மை. புத்தர் சொன்ன அறிவுரை கேட்பதற்காக இல்லை, வாழ்வதற்காக. நான் சரி என்பதை காட்டிலும் உறவு சரி என்பதே முக்கியம். புத்தர் கூறுகிறார், உறவில் ஜெயிக்க நினைக்காதே, அமைதியாக இருக்க நினை. சண்டையில் நீங்கள் சரியாக இருக்கலாம், ஆனால் அன்று அந்த இரவு, அந்த வீடு, அந்த மனம் அமைதியாக இருக்குமா? நான் தான் சரி என்பதை விட நாம் இருவரும் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதே நல்லது. கேட்காமல் பேசாதீர்கள். அன்பாக இருந்தாலும் ஆயுதமாக மாறும். உங்கள் துணை பேசும்போது ஆலோசனை சொல்ல வேண்டாம், தீர்ப்பும் வழங்க வேண்டாம். முதலில் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை பொறுமையாக கேளுங்கள். அதுவே பெரிய மருந்து. கோபம் தற்காலிகம். அதில் எந்த முடிவு எடுத்தாலும் அது நிரந்தரம். கோபத்தில் சொன்ன ஒரு வார்த்தை, கோபத்தில் எடுத்த ஒரு முடிவு ஒருவரின் வாழ்க்கையே உடைக்கலாம். அதனால் நிறுத்துங்கள். மூச்சை மெல்ல விடுங்கள். பிறகு பேசுங்கள்.
எதிர்பார்ப்பை குறைத்து அன்பை கூட்டுங்கள். சொல்லாததை புரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. உங்கள் மனதில் இருப்பதை மென்மையாக சொல்லுங்கள். உங்கள் துணையை உங்கள் பிரதிபலிப்பாக மாற்ற முயலாதீர்கள். அவர் அல்லது அவள் தனி மனிதர், தனி மனம், தனி உணர்வு. புத்தரின் மிகப்பெரிய அறிவுரை: உலகத்தை மாற்ற முடியாவிட்டாலும் உன்னை மாற்றலாம். அதுவே உலகத்தை மாற்றும். இன்று ஒரு சின்ன மௌன செயல், ஒரு சின்ன மென்மையான செயல், ஒரு உண்மையான பாராட்டு. இதிலிருந்து இன்றே தொடங்குங்கள். நண்பர்களே, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் சரி செய்ய வேண்டியவர்கள் அல்ல, ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருக்க வேண்டியவர்கள். இந்த அறிவுரையை கேட்பதோடு நிறுத்தாதீர்கள். இன்றே ஒரு சிறிய மாற்றம் செய்யுங்கள். அதுவே உங்கள் உறவை, உங்கள் வீட்டை, உங்கள் வாழ்க்கையை அமைதியாக மாற்றும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று நினைக்கிறேன். புத்தர் கூறியது போல் அமைதியாக இருந்து சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷனில் ஹார்ட் போடுங்க. புத்தரின் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.